அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். புதையல் அப்படிங்கிற வார்த்தை எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா புதையல் போல ஏதாவது பொக்கிஷம் கிடைஞ்சு வாழ்க்கையில நம்ம டக்குன்னு டாப் கியர்ல போக மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே பொதுவா இருக்கு. லாட்ரி சீட்டு மாதிரி வாங்கி திடீர் அதிர்ஷ்டம் விழுந்து பணம் விழுந்தா நம்ம அதை வச்சு ஒரு பெரிய ஆளாயிடலாமே. அதிர்ஷ்டம் எப்போ வரும்? புதையல் மாதிரி விழுகுமா? அல்லது அதிர்ஷ்டம் ஜாதகத்துல எப்படி இருக்கு? நம்ம லாட்ரி சீட்டு மாதிரி ஏதாவது விழுகுமா? இந்த மாதிரி ஜாக்பாட் மாதிரி ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற சிந்தனை பொதுவா எல்லா மனிதனுக்குமே இருக்கும். ஆனா ஜாதகத்துல கொடுப்பனைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைச்சிடாது. அதை ஒரு விஷயத்தை நம்ம மனசுல வச்சுக்கணும். அப்போ புதையல் போன்ற அதிர்ஷ்டம்னா திடீர் பண வரவு, ஏதோ ஒரு லாபங்கள் கிடைக்கிறது, ஒரு தொழில் மொத்தமா பேசி அதன் மூலியமா லாபம் கிடைக்கிறது, இந்த மாதிரி தான் இந்த காலகட்டத்துல பணம் கிடைக்குமே தவிர திடீர்னு யாராவது ஒருத்தர் அவங்க சொந்தக்காரர் ஒரு பணத்தை கொடு, இந்த அப்பா நீ வச்சுக்க, தேவையானப்ப கொடு அப்படின்னு கூட கொடுக்கலாம். அதாவது உயில் மூலம் சொத்துக்கள் வர்றதுங்கிறது வேற, புதையல் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், உழைக்காம ஒரு பெருமணம் அவங்க கைக்கு வர்றது. அது யாராவது கொடுத்து கூட வச்சிருக்கலாம், இது வை நான் அப்புறம் வாங்கி கூட சொல்லலாம். சில பேர் என்ன பண்ணாங்கன்னா மொத்தமா ஏதாவது வேலை பேசி அந்த வேலை மூலமா அதிக லாபம் சம்பாதிக்கிறது. இதுதான் வந்து புதையல் போன்ற அதிர்ஷ்டம். இந்த காலத்துல புதையல்ங்கிறது ஏதோ இடத்துல வீடு கட்டுறப்போ குடி தோன்றப்போ வானத்தின் கீழே இருந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அரிதிலும் அரிது. சரிங்களா? அது எப்ப எங்க கிடைக்கும்? எந்த ஊர்ல வேணாலும் கிடைக்கலாம். அந்த கொடுப்பனை அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்துல இருக்கணும். அப்போ புதையல் போன்ற அதிர்ஷ்டம் மூலம் ஜாதகருக்கு வாழ்க்கை தரம் உயர்வதற்கு என்ன அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரிங்க சார், புதையல் அப்படின்னு சொல்லிட்டீங்க, அதிர்ஷ்டம் சொல்லிட்டீங்க, இதுக்கு என்ன ரூல் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலுமே அதுல லக்னாதிபதி அப்படிங்கிறவர் ரொம்ப வலிமையா இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அப்போ லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கணும், ரெண்டாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கணும், 11ஆம் அதிபதி லக்னத்துல இருக்கணும். இது ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அல்லது லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கணும், ரெண்டாம் அதிபதி 11ல இருக்கணும், 11ஆம் அதிபதி லக்னத்துல இருக்கணும். இந்த மூணு விதி யார் ஜாதகத்துல இருக்கிறதோ அவர்களுக்கு திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், புதையல் போன்ற ஒரு பெரும் பணம் தாராளமா கிடைப்பது, இதெல்லாம் இந்த அமைப்பு இருந்தா கிடைக்கும். இந்த விதியை நான் மறுபடியும் சொல்றேன் கேளுங்க. லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கணும், ரெண்டாம் அதிபதி 11ல இருக்கணும், 11ஆம் அதிபதி லக்னத்துல இருக்கணும். இந்த அமைப்பு இருந்தா நிச்சயமா அவங்களுக்கு புதையல் போன்ற வருமானம் கண்டிப்பாக உண்டு. இவை அனைத்துமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் இது. இந்த தகவல் எல்லாருக்கும் பொருந்தக்கூடியது என்றாலும் அவர்கள் ஜாதகத்தை பொறுத்து பலன்களுடைய விகிதாச்சாரம் வேறுபடும் என்ற உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.